nehru ஆகப்பெரிய தலைவர்ன்றாங்க. nehru ஒரு தடவை ஐயா போய் nehru பார்க்கும்போது nehru ரொம்ப வாட்டமா முகம்லாம் வாடி போய் சோர்வா உட்காந்துருக்கிறாரு. என்ன எப்பவும் இல்லாம ஏன் இவ்வளவு சோர்வா இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. nehru, ஒன்றும் இல்லை காமராஜே, இந்த ராணுவ தளபதி இந்த திம்மையா பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ராணுவ அமைச்சர் கிருஷ்ணமேனன் பேச்ச அவர் சுத்தமா கேட்க மாட்டாரு, என்ன சொன்னாலும் ஒத்துக்கிற மாட்டாரு. அவரை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல kamarajar. அதான் பெரிய மன வலியா 2 மாசமா எனக்கு பெரிய மன உளைச்சலா இருக்கின்றது. இப்போ இவ்வளவுதானே, இது என்ன பெரிய விஷயம்ன்றேன். நீங்க அவருக்கு பதவி உயர்வை கொடுத்து, எப்படி சொல்றாரு பாருங்க, பதவி உயர்வை கொடுத்து வெளிநாட்டுக்கு ஒரு டூரை போட்டு விடுங்க, ஒரு சுற்றுப்பயணத்தை போட்டு விடுங்க, ஒரு 6 மாசம் பல நாடுகளுக்கு போயிட்டு வரட்டும், இந்திய ராணுவ தளபதி பல நாடுகளுக்கு போறாருன்னு சொல்லி விடுங்க. போயிட்டு வரும்போது ஒரே படை ஒரே தளபதியா இருந்தா தானே பிரச்சனை, முப்படையா பிரிச்சிருவோம், காலால் படை, கப்பல் படை, வான் படைன்னு பிரிச்சிருவோம், மூணா பிரிச்சு 3 தளபதியை போட்டு விட்டுருங்க, முடிஞ்சிருங்க அதான்ன்றது. இது எனக்கு தோணலையே, அதான் சொல்லி போனேன். இன்னைக்கு நாட்டுல 3 முப்படை தளபதிகள் இருக்க காரணம் படிக்காத மாமேதை நமது ஐயா காமராஜருடைய ஆலோசனையும் அறிவுரைங்கிறத நீங்க கவனத்துல வச்சுக்கணும். உடனே என்ன பண்றாரு, திம்மையாவை பதவி உயர்வு கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாரு. அவர் வெளிநாடு போய் சுத்தி கிட்டிட்டு வர்றாரு. வரும்போது 3ஆ பிரிச்சு விட்டுறாரு. இந்த 3 படையில ஒரு படை, 3 படைக்கும் தளபதியா இருந்த ஒருத்தன் 3 படையில ஒரு படைக்கு தளபதியா இருக்கிறதாருன்னு அவரே பதவி விலகி வெளியில போயிடுறாரு. ரொம்ப பெரிய தீர்க்கதரிசி, சாதாரண ஆள் கிடையாது. மதுரைக்கு பக்கத்துல ஏதோ வாடிப்பட்டி வடுகப்பட்டி ஏதோ ஊர்ல பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டே இருக்கும்போது சன்னா அப்படி கூட்டம் கட்டிட்டு ஓடுது. ஒளி வாங்கி பிடிச்சிட்டு என்ன, திமுகவுக்கு ஓட்டு கேட்டு எம்ஜிஆர்னு ஒரு நடிகர் வர்றாரு. இப்படி மூடி இருந்தார்ல, இந்த ஒளி வாங்கி எடுத்துட்டு போங்க போங்க போங்க, கூத்தாடி போய் நாட்டை கொடுங்க, அவன் கூச்சாக்கையில கொடுத்துட்டு போவான், போங்க போங்க. எப்படி இருக்கு பாருங்க. அவருக்கு தெரியும், ஆனாலும் அவருக்கு தெரியும் தன் பேர பிள்ளைகள் வந்து அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழ் சமூகத்தை தூக்கி நிறுத்திடுவான்னு தெரியும். மிகச்சிறந்த ஆட்சியை கொடுப்போம். நம்ம நல்லா கரிகரின்னு கத்திட்டு இருந்தான் ஒரு கூட்டத்துல, கரிகரின்னு பேசினாங்க, இப்ப வரி வரின்னு கத்திட்டு இருக்காங்க. நேற்று தந்தி தொலைக்காட்சியில பேசினேன் நான், மக்கள் மன்றத்துல, இந்த வாரத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமை. எங்க ஐயா எச் ராஜா கிட்ட கேள்வியா கேட்டேன், பல கேள்விகளை கேட்டேன். அவரு ஐயா நான் என்ன கேட்டேன், ஐயா ஐயா இந்த வரியை எடுத்துக்கிறீங்க இல்லையா, அது எந்த வடிவத்துல மக்களுக்கு திருப்பி வரும்னு கேட்டேன். நாங்க ரோடு போடுவோம், வீடு கட்டுவோம், ரோடை போட்டு 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபா கப்பல் சொல்லிப்பீங்களா, என்ன?